எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்கு நம்ம என்னென்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். சாதம், அரைக்கீரை புளி போட்டு கடைஞ்சி எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு peerkangai kootu, சேப்பங்கிழங்கு வறுவல், rasam. அரைக்கீரை கடையல் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கட்டு அரைக்கீரை வாங்கிட்டு வந்து க்ளீனாக சுத்தம் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒரு ரெண்டு, அஞ்சு வரமிளகா, ஒரு ஏழு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, புளி கொஞ்சம். இது தாளிக்கிறதுக்காக பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கடாய் சூடு ஏறிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம், மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு, கீரை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கீரை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது வந்து அரைக்கீரை வந்து நம்ம புளி போட்டு கடையிறோம், அதனால் பருப்பு இல்லாமல் கடைஞ்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும் அரைக்கீரை வந்து. பாருங்கள், நான் ரெண்டு கட்டு கீரை போட்டேன். நல்லா எண்ணெயில் வதங்கிறதுக்குள்ளே எந்த அளவுக்கு கம்மியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு எல்லாமே. கீரைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கீரை நல்லா வேகட்டும். பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ புளி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீரை கடைஞ்சி நம்ம தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நான் உப்பு போட்டு கீரை கடைஞ்சிக்கிட்டேன். இப்போ நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். கடாய் சூடு ஏறிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன் வறுவலாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், வடகம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் வெங்காயம் நல்லா வதங்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கும் போது வடகத்துடைய வாசனை ரொம்ப நல்லா வரும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கீரையில எடுத்து ஊற்றிக்கலாம்.
அரைக்கீரை புளி போட்டு கடைஞ்சிட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தது அடுத்தது பீர்க்கங்காய் கூட்டு செய்யலாம். பீர்க்கங்காய் கூட்டு செய்யலாம். பாருங்கள், அதுக்கு நான் ஒரு கால் கிலோ பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்து நல்லா தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் சூடேறிடுச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பீர்க்கங்காய் போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வேக வச்சு எடுத்துருக்கிற கடலப்பருப்பு போட்டுக்கலாம். காய் வந்து சீக்கிரம் வந்துடும், கடலப்பருப்பு வேகாது. அதனால தான் முன்னாடியே கடலப்பருப்பு நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லா தூளும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டேன். மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் இப்போ கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், பீர்க்கங்காய் கடலப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது சேப்பங்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ சேப்பங்கிழங்கு வறுவல் செய்யலாம். அரை கிலோ சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வந்து வேக வச்சு தோலெல்லாம் உரித்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், புளி ஒரு இந்த அளவுக்கு ஒரு சின்ன கோலி சைஸ் எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, சோம்பு வறுத்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கால் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ இந்த சேப்பங்கிழங்கு நம்ம எண்ணெயில் ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக போடுங்க, ஒன்றோட ஒன்று போட்டால் ஒட்டிக்கும்.
இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா திருப்பி விடுங்க. பாருங்கள், நல்லா வறுந்துடுச்சு. எதுக்காக நம்ம இந்த சேப்பங்கிழங்கு வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வறுவல் செய்கிறோன்னா ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். வறுவல் செய்யும் போது எல்லாம் ஒட்டிக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுவல் செய்யும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யணும் முன்னாடியே. பாருங்க, நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லா சேப்பங்கிழங்கும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சேப்பங்கிழங்கு வறுத்து எடுத்து அதே எண்ணெயிலேயே வறுவல் செஞ்சுக்கலாம். கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்சிருக்கிற மசாலெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணி ஊற்றிக்கலாம். வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ சேப்பங்கிழங்கு பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். இந்த சேப்பங்கிழங்குல உப்பு, காரம், புளி எல்லாமே வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதை நல்லா கொதித்து வறுவல் மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம நல்லா பரட்டிக்கலாம். ஸ்டவ் குறைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வறுவல் வந்து நல்லா வரும். பாருங்கள், சேப்பங்கிழங்கு வறுவல் எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இற ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இன்றைக்கி மதிய சாப்பாடு நான் ரெடி பண்ணிட்டேன். சாதம் வடித்து எடுத்துருக்கிறேன். இது வந்து அரைக்கீரை புளி போட்டு கடைஞ்சிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் கடலைப்பருப்பு கூட்டு, சேப்பங்கிழங்கு வறுவல், ரசம். நான் ரசம் வந்து ஏற்கனவே வீடியோவில் போட்டுருக்கிறேன். வீடியோ கீழே லிங்க்கு கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.